Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப ஆசையாக உயிராக இருக்கிற பர்சன் உங்களை புரிஞ்சிக்காமல் உங்களை காயம்படுத்துறது வந்து கர்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அப்படிப்பட்ட நபர்களை அவர்களே உங்களை தேடி வந்து ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை கூட்டிகிட்டு போகிறக்கான பவர்ஃபுல்லான டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச உறவை அட்ராக்ட் பண்ணுறக்கான லவ் மந்த்ரா அந்த பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே நிறைய பேர் வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு தான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. நிறையா பேர் சொல்லவே முடியாத நிறைய காயங்களில் இருக்கீங்க, தீர்க்கவே முடியாத மனவேதனையில் இருக்கீங்க. ஸோ இதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கர்ம பலன் தான். அது வந்து கர்மிக் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத பற்றி நான் லாஸ்ட்டு டூ வீடியோஸில் வந்து போட்டிருந்தேன். ஸோ அப்படிப்பட்ட கர்மிக் ரிலேஷன்ஷிப்பை வந்து என் பண்ணுறது தான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல விதமான உறவுகளை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. நான் அந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து கிடைக்கிற லெசன்ஸ் எடுத்துக்கும் போது உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறத பற்றியெல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஆனால் அதுலேயும் சில பேருக்கு டவுட் இருக்கும். எப்படிப்பட்ட வழியை தந்தாலும் பரவாயில்ல, அந்த பர்சன் மேலே நான் உண்மையான அன்பு வச்சுருக்கேன், அவங்க எனக்கு லைஃப் லாங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் சொல்லியிருந்தேன். அந்த கர்மிக் ரிலேஷன்ஷிப்பை உங்களோட சோல்மேட் கனெக்ஷனாக உங்களால் மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்லியிருந்தேன். சோல்மேட் கனெக்ஷன் அப்படிங்கிறத பற்றி ஷார்ட்டாக சொல்லிடுறேன். சோல்மேட் கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பு. அவங்க லைஃப் பார்ட்னராக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம், புதுசாக வர உறவாக இருக்கலாம். ஸோ இப்படி யாராக வேணாலுமே இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட உறவு வரும்போது அவங்க உங்களை அப்படியே ஏற்றுக்குவாங்க. அங்கே எந்த ட்ராமாவுமே இருக்காது. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி உங்களுக்குள்ளே இருக்கிற பெஸ்ட்டு வெர்ஷனை வெளியில் கொண்டு வந்து லைஃப் லாங் உங்களை ஹாப்பியாக கூட்டிகிட்டு போவாங்கங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளை இப்போ காயம் படுத்திக்கிட்டு இருக்க, நம்மளோட அன்பு புரியாமல் நம்மளை வேதனைப்படுத்திட்டு இருக்கிற பர்சனை நம்மளோட சோல்மேட்டாக மாற்ற முடியுமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக மாற்ற முடியும். ஸோ அதுக்கு நம்ம சில விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணியிருக்கோம், நம்ம கிட்ட சில சேஞ்சஸ் வந்தது, நம்ம சில எஃபர்ட் போட்டால் அந்த ரிலேஷன்ஷிப்பை லைஃப் லாங் கொண்டு போக முடியுங்கிறது உங்கள் வாயாலே வருது. அதாவது மாற்ற முடியுமா, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து நிறைய பேர்த்தோட கொஷினாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை சோல்மேட் கனெக்ஷனாக மாற்றணும். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்குள்ளே இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா அது கர்மிக் ரிலேஷன்ஷிப்பு தான். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண கர்மாவோட பலனாக தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம அட்ராக்ட் பண்ணியிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஸோ கர்மான்னு நான் இங்கே சொல்ல வர்றது நம்மளோட ஃப்ரீக்வன்சியும் தான். அதாவது நம்மளோட அதிர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு வாழ்க்கையில் நிகழ்வுகளை கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன எண்ணங்களை வச்சுருக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு அதிர்வுகளாக இந்த பிரபஞ்சத்துக்கு போயிட்டு அதுக்கு ஈக்குவலான விஷயங்களையும் மனிதர்களையும் நம்மளை நோக்கி ஈர்ப்போம். இதுதான் பிரபஞ்ச ஈர்ப்பு விதி. ஸோ நம்ம வாழ்க்கையில் அட்ராக்ட் பண்ணுற ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மனிதர்களும் நம்ம அட்ராக்ட் பண்ணுறது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிகழ்காலத்தில் நடக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, எதுக்கு, எதனால் இப்படி நடக்குது, நான் ஏன் இதெல்லாம் அட்ராக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற கொஷினை கேட்காம அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதை நான் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கேன், நான் இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு நான் என்ன சேஞ்ச் பண்ணி அந்த பர்சனையும் சேஞ்ச் பண்ணி எங்கள் லைஃப்பை நல்லா கொண்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த உறவு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, ஸோ கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, எதுக்காக அந்த உறவு என் லைஃப்பில் வந்து இவ்வளோ காயம் படுத்துதுன்னு அப்படிங்கிறக்கான ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி கிடச்சிருச்சு. அதுக்கான பதில் தான் கர்மிக் ரிலேஷன்ஷிப்புங்கிறத நம்ம சொல்லிட்டோம். ஸோ அந்த வீடியோ வேணும்னாலுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, இந்த உறவு கர்மிக் ரிலேஷன்ஷிப் தான், நம்ம தான் இது தெரிஞ்சோ தெரியாமலோ அட்ராக்ட் பண்ணியிருக்கோம், இது நல்ல காரணத்துக்காக தான் நம்ம லைஃப்பில் வந்திருக்குதுங்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் அக்செப்ட் பண்ணாதான் மனசு வந்து அமைதியாகும். அடுத்தது என்ன அப்படின்னா, நீங்கள் இம்மிடியட்டாக நோ கான்டாக்டுக்கு போயிடணும். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அந்த உறவில் நிறைய அவமானங்களையும் நிறைய மனக்கசப்புகளையும் நிறைய மனக்காயங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல இருந்துக்கிட்டே அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இந்த ரிலேஷன்ஷிப்பை உங்களால் சோல்மேட் கனெக்ஷனாக மாற்ற முடியாது. ஏன் அப்படின்னா அதுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். ஏன் அப்படின்னா அவங்களும் வந்து டிஃப்ரெண்ட் எனர்ஜியில் இருக்காங்க, நீங்களும் டிஃப்ரெண்ட் எனர்ஜியில் இருக்கீங்க. ஸோ அந்த உறவு உங்களை காயப்படுத்துதுங்கும் போது காயம் பட்டுக்கிட்டே உங்களோட காயத்தை ஆற்ற முடியாது. ஸோ காயங்களை ஆத்துறக்குன்னு சில டைம் வேணும். நம்ம எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, காலம் வந்து சில காயங்களை அதுவே ஆற்றிடும்னு. ஸோ அந்த காலத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டிங்கன்னா இங்கே எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். இங்கே வந்து அங்கே இப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ அவங்க என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோன்னு கொஷின் கேட்காதீங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லையா, கொஸ்டின் எதுவுமே கேட்காதீங்க. அந்த உறவு உங்களுக்கு லைஃப் லாங் ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக வரும்னு நீங்கள் நம்புறதுல தான் உங்களோட கர்மிக் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் சோல்மேட்டாக மாற்ற முடியும். ஸோ நீங்கள் நம்பிக்கையோட உடனடியாக நோ கான்டாக்டுக்கு போங்க. ஏன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அதை காட்டும் போது தான் நீங்கள் வந்து ஹை லெவல் எனர்ஜிக்கு போவீங்க. ஸோ உங்களோட பர்சன் உங்ககிட்ட ஹெல்த்தியாக நடந்துக்கணும், பாசமாக நடந்துக்கணும், உண்மையான அன்பாக நடந்துக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த எனர்ஜியாக மாறணும். நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதை தான் நீங்கள் இந்த உலகத்தில் ஈர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஃபஸ்ட்டு சேஞ்ச் உங்ககிட்ட தான் வரணுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன எனர்ஜிக்கு மாறினா உங்களுக்கு தேவையானதை அடைய முடியுங்கிறத உணர்ந்து கோல் செட் பண்ணுங்கள். ஏன்னா கோல் ரொம்ப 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 முக்கியம். அவங்க வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேணும். அங்கே என்ன நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களோட கர்மானால நடந்துட்டு இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நான் இதை கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ணுவேன், ஸோ நான் அந்த எனர்ஜியாக மாறுறேன் அப்படிங்கிறத உணர்ந்து ஸோ நீங்கள் வந்து உங்கள் மேலே கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் நோ கான்டாக்ட். ஏன்னா ஆல்ரெடி நிறைய காயம் பட்டுட்டீங்க, எமோஷ்னலாக நிறைய ட்ரிகர் ஆகி நிறையா பேசியிருப்பீங்க. ஸோ அதெல்லாமே சரி பண்ணாதான் புதுசாக அவங்கள நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ மெயினாக புரிஞ்சுக்கோங்க, இப்போ நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறது அதே பர்சன் கூட புது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க, ஆரோக்கியமான உறவை அவங்கக்கிட்ட அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. ஸோ பழைய விஷயங்கள் எல்லாமே அங்கே மறக்கணும். மறக்க முடியாது, கடந்து வரணும். ஸோ அதுக்கு நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. ஸோ நோ கான்டாக்டுக்கு போயிடுங்க. அந்த நோ கான்டாக்ட் பீரியடில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவங்கள பற்றி நீங்கள் செக்கே பண்ணக்கூடாது. அவங்க மாறிட்டாங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் நோட் பண்ணவே கூடாது. ஏன்னா அது உங்களை ரொம்ப காயப்படுத்தும். ஸோ நம்ம இங்கே என்ன சொல்லியிருக்கோம், நம்ம சேஞ்ச் ஆனால் தான் இங்கே எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் இங்கே சேஞ்ச் ஆகிட்டீங்க, ஹை லெவல் வைப்ரேஷனுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே உங்களை தேடி வந்துடுவாங்க. ஸோ அதுக்கு இங்கே டைம் எடுக்கும். அந்த டைமை நீங்கள் அலோவ் பண்ணணும். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா, உங்களை ஒரு குழந்தையாக ட்ரீட் பண்ணணும். கில்ட்டியாக ஃபீல் பண்ணாதீங்க. உங்களை ஒரு குழந்தையாக நினச்சிக்கோங்க. ஒரு குழந்தை வந்து தப்பு பண்ணுது அப்படின்னா நம்ம அதுக்கு தண்டனை கொடுப்போம் தான். ஆனால் அதுக்குன்னு அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்கிற அளவுக்கு, ஒன் நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டே இருக்கிற அளவுக்கா நம்ம தண்டனை கொடுப்போம்? கிடையாது. அந்த குழந்தைய வந்து நம்ம சமாதானப்படுத்துவோம் கொஞ்சம் நேரம் கழிச்சு, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் உங்களை நீங்கள் தண்டனை கொடுத்துக்காதீங்க. உங்களை நீங்கள் ரொம்ப லோவாக பேசாதீங்க. உங்களை வந்து ஒரு குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட அன்பை கொடுங்க. ஸோ உங்களை நீங்கள் மன்னிங்க. ஸோ இதெல்லாமே ஒரு காரணத்துக்காக நடந்திருக்கு, நான் வந்து இங்கே நல்லா மாறிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய பழைய காயங்கள் எல்லாமே ஆறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்களே லவ் you சொல்லுங்கள். ஸோ உங்களை நீங்களே நேசிக்கும் போது அங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வைப்ரேஷன் ஹை லெவல் வைப்ரேஷனுக்கு போகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டில் நடக்காது, ஒன் மந்த்தில் நடக்காது. ஹீலிங் அப்படிங்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா உங்களோட காயங்களுடைய அளவை பொறுத்து அந்த டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் வந்து கரெக்டான எஃபர்ட் போடுறீங்க, உங்கள் எண்ணங்களை கரெக்டாக கவனிக்கிறீங்க, கரெக்டான பயிற்சிகளை பண்ணுறீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாமே உங்கள் கையில் இருக்குது, உங்களோட நம்பிக்கையை பொறுத்து இருக்குது, நீங்கள் போடுற எஃபர்ட்டை பொறுத்து இருக்குது. ஸோ செல்ஃப் லவ்வை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களை அன்பாக நடத்துவாங்க இல்லையா, அவங்க கூட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இங்கே நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம அந்த எனர்ஜியை கொடுக்கணும். ஸோ இப்போ உங்களோட பர்சனுக்கு உங்களால் வந்து அந்த எனர்ஜியை கொடுக்க முடியல. ஸோ என்ன பண்ணுங்கள், உங்கள் மேலே அன்பு கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களோட அன்பை இப்போதைக்கு கொடுங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அன்பை நிறைய நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து லவ்வபிள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை வந்தால் தான் உங்கள் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்காக தான் வந்து உங்கள் மேலே அன்பாக இருக்கிறவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண சொல்கிறோம். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஹீல் ஆகணும். ஹீலிங் அப்படின்னா நீங்கள் பண்ண எல்லா மிஸ்டேக்ஸுக்கும் சாரி சொல்லுங்கள். யூனிவர்ஸ்க்கு சாரி சொல்லுங்கள், இல்லை கடவுளுக்கு சாரி சொல்லுங்கள். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம், அதனால தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்குது. ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண எல்லா மிஸ்டேக்ஸுக்குமே என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி நீங்கள் சாரி அதிகமாக சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் லவ் யூங்கிற வார்த்தையும் அதிகமாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கணும். ஸோ நன்றி உணர்வு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு நன்றியோடு இருக்கீங்களோ அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக கிடைக்கும். ஸோ உங்களோட பர்சன் கிட்ட மட்டும்தான் அன்பு கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் மாற்றணும் இந்த இடத்துல.
இந்த உலகம் ஃபுல்லாகவே அன்பு நிறைஞ்சிருக்கு. நீங்கள் அதை உணரும் போது, அதை ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும்போது நிறைய அன்பை உங்களால் ஈர்க்க முடியும். ஸோ அதுக்கு வந்து ஓப்பன் மைண்ட் செட் ரொம்ப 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 முக்கியம். அதனால் டெய்லியுமே கிராட்டிடியூட் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணணும், செல்ஃப் ரெஸ்பெக்டோடு இருக்கணும், உங்களுக்காக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், கிராட்டிடியூட் ஃபாலோ பண்ணணும். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உண்மையான அன்புக்கு நீங்கள் தகுதியானவங்கன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும். ஏன்னா இங்கே நிறைய பேர் என்ன அப்படின்னா விக்டிம் ரோலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க, எடுத்துகிட்டு இருக்கீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு ஹீரோ ஹீரோயின் மாதிரி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அங்கே பாதிக்கப்பட்டவங்க அங்கே மாதிரி ஒரு ரோலே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஸோ சினிமாவில் வர மாதிரி லைஃப் கிடையாது, ஒரு சீரியலில் வர மாதிரி லைஃப் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ராணியாக இருக்கணும், ஒரு ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை நம்பணும். உங்கள் பர்சன் வந்து ராணியாக நடத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் ராணியாக உணர்றீங்களா அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். உங்களோட பர்சன் வந்து உங்களை ஒரு ராஜா மாதிரி உணரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் ராஜா மாதிரி நீங்கள் உணர்றீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய செல்ஃப் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்கள் உண்மையான அன்புக்கு தகுதியானவங்க நீங்கள் நம்பணும். அதுக்கான வேல்யூபிளான ஆக்ஷன்ஸை நீங்கள் எடுக்கணும். ஸோ உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த் ரொம்ப முக்கியம், உங்களோட மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம், உங்களோட கெரியர் ரொம்ப முக்கியம், உங்களோட மணி பவரும் ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாமே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உங்களுக்கு கொடுக்கும், உங்களை உங்களுக்கே ரொம்ப பிடிக்க வைக்கும். ஸோ உங்களோட பெஸ்ட்டு வெர்ஷனாக நீங்கள் மாறணும். உங்களை எப்படி இருந்தால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் பர்சன் உங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஸோ அந்த மாதிரி பர்சனாக நீங்கள் ஃபஸ்ட்டு மாறணும். ஸோ அதுக்கு வந்து கோல் செட் பண்ணுங்கள், உங்களுடைய ஹீலிங்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், பிஸியாக வச்சுக்கோங்க உங்களை. ஸோ நெகட்டிவான ஒரு எண்ணம் வருதுன்னா அதுக்கிட்ட பேசுங்க. இது எல்லாமே என்னோட கடந்த கால எண்ணங்களுடைய பதிவுகள், அதனால தான் இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நான் இதுலேருந்து சரி ஆகிட்டு இருக்கேன்னு நீங்கள் சொல்லும் போதே அந்த எண்ணங்களுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு அவேர்னஸோட நீங்கள் இங்கே ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். நான் எப்பவும் சொல்கிறேன், நிறையா எனர்ஜி தேவைப்படும், நிறைய மனக்காயங்களோடு தான் இருப்பீங்க. இது எல்லாமே வந்து சொல்கிறது ஈஸி, செய்கிறது கஷ்டங்கிறது எனக்கும் புரியுது. ஆனால் நீங்கள் செஞ்சால் அதோடைய பலன் வந்து பல மடங்காக உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுது. அதனால் உங்களுடைய எண்ட் ரிசல்ட்டை நினச்சிக்கோங்க. எப்பவுமே வந்து ஒரு விஷயம் நீங்கள் போகிறீங்க, ஒரு சேலஞ்ச் வருது அப்படின்னா என்ன நினைப்பீங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அங்கே சக்ஸஸ் கிடச்சிரும்னு நினைப்போம்ல. அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சேலஞ்சுன்னு வரும்போது உங்களுடைய எண்ட் ரிசல்ட் உங்கள் பர்சன் கூட நீங்கள் ஹாப்பியாக வாழ்கிறத நினச்சிக்கோங்க. அதை விசுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அந்த வைப்ரேஷனாகவே மாறுங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையானதை உங்களால் அடைய முடியும். சிம்பிளாக நான் சொல்கிறேன், நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிறது மட்டுமே இங்கே நடக்காது. ஸோ நீங்கள் அதுக்கு என்ன வைப்ரேஷன் கொடுக்குறீங்க? இப்போ ஒரு விஷயம் நினைக்கிறீங்க அப்படின்னா அதை ஹாப்பியாக நினச்சிங்கன்னா தான் சீக்கிரமாக அந்த விஷயம் நடக்கும். ஜஸ்ட்டு நினைக்கிறீங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக காயமாக இருக்குது, அழுகையாக நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து டைம் ஆகும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஹீல் ஆனீங்கன்னா தான் உங்களால் சந்தோஷமாகவே நினைக்க முடியும். அதனால் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் விசுவலைஸ் பண்ணிகிட்டே இருங்க, கற்பனை பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு அழுகை வரும், கஷ்டமாக இருக்கும், ஆனால் அது எல்லாமே ஒரு கட்டத்தில் கரைஞ்சிரும். காலம் அனைத்தையுமே ஆற்றும். அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் உங்களோட ஸ்டெப்ஸை எடுத்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கோங்க. செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் லவ் you சொல்லணும்னு நான் சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஸ்டெப்ஸை எடுங்க. சந்தோஷமாக வெளியில் போங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு. நீங்கள் வீட்டுக்குள்ளாரே அடைஞ்சு கிடக்குறீங்க, இல்லை ஒரு ஃபோனையே நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் உலகமே அதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் வெளியில் போனீங்கன்னா தான் உங்களோட எனர்ஜி வந்து விரிவடையும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கும். ஸோ தயவு செஞ்சு வெளியில் போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவை வந்து அகற்றி வைங்க. முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாதீங்க. அவங்க வாட்ஸ்அப்பில் வராங்களா, லாஸ்ட் சீன் காட்டுதா, ட்ரூ காலரில் அவங்க யார்ட்டையாவது பேசிகிட்டு இருக்காங்களா, தேர்ட் பர்சன்ஸ் இருக்காங்களா, ட்ரூ காலரில் லாஸ்ட் சீன் காட்டுதா, எஃபியில் என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு உட்காந்து நீங்கள் அவங்களே நோட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சேஞ்ச் ஆக முடியாது. நான் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் சேஞ்ச் ஆனீங்கன்னா தான் உங்களுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். மாற்றம் நம்மக்கிட்ட இருந்து உருவாகணும். நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதை தான் உங்கள் வாழ்க்கையில் அட்ராக்ட் பண்ணுறீங்க. இது நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் இதுதான் உண்மை. ஸோ உங்களுக்குள்ளே சேஞ்சஸ் கொண்டு வரக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குள்ளார இருக்கிற மிஸ்டேக்ஸை வந்து ரெக்டிஃபை பண்ணி புது மனுஷனாக நீங்கள் மாறும்போது, புது மனுஷனாக நீங்கள் மாறும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான அற்புதமான உறவுகளை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்கள் யாரை உயிருக்கு உயிராக நேசிக்கிறீங்களோ அவங்களையுமே உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு அன்கண்டிஷ்னல் லவ்வை கொடுக்கணும். அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு அன்பை கொடுங்க, அது பல மடங்காக திரும்பி வரும். எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்து கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வலிகள் தான் மிச்சம். ஏன் அப்படின்னா எல்லாருமே இங்கே அவங்கவுங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாருமே அவங்கவுங்களுக்கான சூழ்நிலைகளில் தவிச்சிட்ருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அவங்க உங்களை பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிற ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். இங்கே இருக்கிற எல்லா ஹாப்பியான கப்பிள்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் அவங்க வந்து நினைக்கிற எல்லாத்தையுமே அவங்க பார்ட்னர் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ உங்களை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, என்ன நடக்குதுங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். அதை மாற்றுறக்கான முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச உறவை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஈர்க்க முடியும். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். எல்லாத்துக்குமே வந்து ஒரு பாடங்கள் இருக்குது. ஸோ அந்த பாடத்தை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்து அதே பர்சன் கூட புது உறவை உங்களால் உருவாக்கிக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு பழைய மாதிரி நாங்கள் இருந்தோம், பழைய உறவுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம், அதே மாதிரி தான் அந்த பர்சன் வேணுங்கிறத நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த பர்சன்கிட்டையும் நல்ல மாற்றங்கள் வரும். ஏன்னா பழைய மாதிரி இருந்த உறவில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்ததுனால தான் இத்தனை வலிகளை அனுபவிக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி உறவு இல்லாமல் ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப், லைஃப் லாங் ஹாப்பியாக போகிற மாதிரி ரிலேஷன்ஷிப் வேணுங்கிறத கோலாக வச்சு அட்ராக்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லாமே உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ எல்லா கோலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட பர்சனை உங்களால் மாற்றி உங்ககிட்ட கொண்டு வர முடியும். அதுக்கு உங்களுடைய முயற்சி ரொம்ப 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 முக்கியம். பிரபஞ்சமும் அதுக்கு துணையாக இருக்குது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். ஸோ விதிக்கப்பட்டிருந்ததுன்னு ஒன்று இருந்தாலுமே இங்கே ஃப்ரீ வில்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். ஸோ உங்களுக்கு தேவையானதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் அதை கொடுத்தே தீரணும், அதுதான் விதி. ஸோ நீங்கள் நம்பிக்கையோடு இருந்து அட்ராக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்ககிட்ட நல்லபடியாக திரும்பி வருவாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப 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 நல்லாயிருக்கும். Thank you so much everyone. Thank you so much universe.